அரசியல் விமர்சகர், ஊடகவியலாளர், அரசியல் சமூக சம்பவங்களை பொதுவெளிக்கு கொண்டு வந்து விவாதப் பொருளாக்கியவர். அதிகார மையங்களை துணிச்சலுடன் விமர்சிப்பவர். வழக்குகளும் கைதுகளும் அடிக்கடி சந்திக்கும் சர்ச்சையாளர். நேர்மையும் நடுநிலையும் சந்தேகத்துக்கு இடமாகவும் விமர்சனத்திற்கு உட்பட்டதாக இருக்கும் சங்கர் எனப்படும் Savukku Shankar. Savukku dot net, Savukku online உள்ளிட்ட தளங்களை நடத்தி பின்னர் சவுக்கு மீடியா என்கிற ஊடகத்தின் தலைமைச் செயல் அதிகாரியாக உள்ள சவுக்கு சங்கர் திருநெல்வேலியில் பிறந்திருந்தாலும் இவரது தந்தை ஆச்சிமுத்து லஞ்ச ஒழிப்புத் துறையில் பணியாற்றியதால் திருச்சி, தஞ்சை என்று பல்வேறு இடங்களில் படிப்புகளை மேற்கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஜூன் மாதம் தந்தை ஆச்சிமுத்து பணியிலிருக்கும் போது இறந்ததால் சென்னையில் லஞ்ச ஒழிப்புத் துறையில் இளநிலை உதவியாளர் பதவியில் கருணை அடிப்படையில் வேலை கிடைத்தது. லஞ்ச ஒழிப்புத்துறையின் இயக்குநராக இருந்த எஸ் கே உபாத்யாயாவுக்கும் தலைமைச் செயலாளராக இருந்த எல் கே திரிபாதிக்கும் இடையே நிகழ்ந்த தொலைபேசி உரையாடலின் குரல் பதிவை டெக்கான் கிரானிக்கல் நாளிதழில் கசியவிட்டதாக இவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி எட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறையில் தகவல்களை கசியவிட்டதற்காக சிபிசிஐடி காவல்துறையால் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளியே வந்தார். இரண்டாயிரத்தி பத்தில் மீண்டும் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தில் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் மூலம் திரட்டி எழுதிய ஒரு வலைப்பதிவிற்கு மீண்டும் கைது செய்யப்பட்டார். பின்னர் சவுக்கு சங்கர் தனது வலைப்பதிவை சவுக்கு இணையதளமாக மாற்றி தொடர்ந்து அரசியல் கருத்துக்களை எழுதி வந்தார். இரண்டாயிரத்தி பதினாலில் பிறரை புண்படுத்தும் உள்ளடக்கங்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சி டி செல்வம் அவர்கள் சவுக்கு இணையதளத்திற்கு தடை விதித்தார். அதன் பிறகு பிரபல யூடியூப் சேனல்களில் அவர் தொடர்ந்து பேட்டியளித்து வந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தனியாக சவுக்கு மீடியா என்ற யூடியூப் ஊடகத்தை தொடங்கி நடத்தி வருகிறார். ஊழல் உளவு அரசியல், மோடி மாயை, வேள்வி, இந்தியாவை உலுக்கிய ஊழல்கள், கேள்வி எண் பதினேழாயிரத்தி நூற்றி எண்பத்தி இரண்டு என்ற புத்தகங்களையும் எழுதியுள்ளார். டூ ஜி தொடர்பாக கலைஞர் தொலைக்காட்சி இயக்குனர் சரத்குமார் மற்றும் உளவுத்துறை தலைவர் ஜாபர் சேட் தொடர்பான உரையாடலை வெளியிட்டார். ஜெ. ஜெயலலிதா தொடர்புடைய வழக்கில் நீதிபதி சி ஆர் குமாரசாமி வழங்கிய தீர்ப்பில் உள்ள பிழைகளை சுட்டிக்காட்டி விமர்சனம் செய்தார். தமிழக காவல்துறை அதிகாரிகள் வீடுகளில் காவலர்களை வேலைக்கு அமர்த்தும் ஆர்டர்லி முறையை வெளிக்கொண்டு வந்ததன் மூலம் ஆர்டர்லி முறையை தடை செய்தது உயர்நீதிமன்றம். சவுக்கு யூடியூப் சேனலில் வெளியிட்ட காணொளியால் லைக்கா நிறுவனம் இவர் மீது அவதூறு வழக்கு தொடர்ந்தது. லைக்கா நிறுவனம் குறித்து அவதூறு கருத்துக்களை தெரிவிக்க சவுக்கு சங்கருக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. ஜி ஸ்கொயர் கட்டுமான நிறுவனம் அளித்த புகாரின் அடிப்படையில் சவுக்கு சங்கர் மீது மிரட்டல் மற்றும் மிரட்டி பணம் பறித்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் சென்னை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பின்னர் அதிலிருந்து விடுவிக்கப்பட்டார். ஜி ஸ்கொயர் நிறுவனம் தொடர்பாக சவுக்கு சங்கர் பேசக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பரில் தடை விதித்தது. செந்தில் பாலாஜிக்கு எதிரான கருத்துக்களை சவுக்கு சங்கர் பதிவு செய்வதற்கும் சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பரில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் சவுக்கு சங்கருக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை விதித்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை அளித்த தீர்ப்பால் கடலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். உச்சநீதிமன்ற உத்தரவில் மதுரை உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நவம்பரில் ஜாமீனில் சவுக்கு சங்கரை விடுவித்தது. சவுக்கு சங்கரின் பேச்சுக்கள் சர்ச்சைகளாவதும் விவாதங்களாவதும் பிரச்சனைகளாவதும் வழக்குகளும் கைதுகளும் சிறைவாசமும் வாடிக்கையாகிப் போனது. இந்த நிலையில் சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனலுக்கு கொடுத்த பேட்டியில் காவல்துறையினர் குறித்தும் குறிப்பாக பெண் காவலர்கள் குறித்தும் அவதூறு பரப்பியதாக கோவை மாநகர சைபர் கிரைம் உதவி ஆய்வாளர் சுகன்யா அவர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் ஐபிசி பிரிவுகள் இருநூற்றி தொண்ணூற்றி நான்கு பி தகாத வார்த்தைகளில் பேசுதல், ஐநூற்றி ஒன்பது பெண்களை அவதூறாக பேசுதல், முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று அரசு ஊழியர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி அவர்களை பணி செய்ய விடாமல் தடுத்தல் மற்றும் தகவல் தொழில்நுட்பச் சட்டம் இரண்டாயிரம் பிரிவு அறுபத்தி ஏழு தகவல் தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்துதல் ஆகியவற்றின் கீழ் சவுக்கு சங்கர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் நான்காம் நாள் தேனி மாவட்டம் பூதிப்புரத்தில் உள்ள விடுதியில் தங்கியிருந்த சவுக்கு சங்கரை உதவி ஆய்வாளர் தலைமையிலான தனிப்படையினர் கைது செய்து கோவை அழைத்துச் செல்லும் வழியில் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஐடி கார்னர் பகுதி அருகே காலை போலீஸ் வேன் வந்தபோது அதே பகுதியைச் சேர்ந்த லோகநாதன் என்பவர் ஓட்டி வந்த கார் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து வேன் மீது மோதியது. இதில் சவுக்கு சங்கர் மற்றும் இரண்டு காவலர்களுக்கு லேசான காயம் ஏற்பட்டது. தாராபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்து கொண்ட பின்னர் வேறொரு வேன் மூலம் சவுக்கு சங்கரை காவல்துறையினர் கோவைக்கு அழைத்து வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். மே பதினேழாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். தேனியில் சவுக்கு சங்கரை கைது செய்தபோது அவருடன் இருந்த இருவரை விசாரணை செய்ததில் அவர்கள் கஞ்சா வைத்திருந்ததாகவும், தொடர்ந்து சவுக்கு சங்கரின் காரில் இருந்த அரை கிலோ கஞ்சாவை போலீசார் பறிமுதல் செய்ததாகவும், அதனால் சவுக்கு சங்கர் கஞ்சா வைத்திருந்ததாக மற்றொரு வழக்கும் பழனி செட்டிப்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.